கேரளாவில் தாய்க்கு மறுமணம் செய்து வைத்த மகன். கேரளாவைச் சேர்ந்த ஒரு 23 வயது இளைஞர் அவரது தாயாருக்கு மறுமணம் செய்து வைத்துள்ளார். மேலும் மறுமணம் குறித்த அவரது பேஸ்புக் பதிவு தற்போது வைரலாகி பரவி வருகின்றது. இந்தியாவில் மறுமணம் என்பது பெரும் பாவத்திற்குரிய செயலாக இன்றும் பலரால் பார்க்கப்படுகின்றது. குழந்தை பெற்ற பெண்ணுக்கு மறுமணம் என்பது நிறைவேறாத கனவு என்று கூட சொல்லலாம். அதற்கு குடும்பம் சம்மதித்தாலும் பக்குவப்படாத இந்த சமூகம் அவர்களை சும்மா விடுவதில்லை. இந்த சூழலில் கேரளாவைச் சேர்ந்த ஒரு 23 வயது இளைஞரின் பக்குவமிக்க பதிவு வைரலாக வலம் வருகின்றது. கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தைச் சேர்ந்த மினி அரசு பள்ளி ஆசிரியராக பணியாற்றுகின்றார். இவரது மகன் கோகுல் ஸ்ரீதரன். இவரது தாயாருக்கும் அவரது முதல் கணவருக்கும் அடிக்கடி சண்டை மூன்று பெரும் தகராறு வரை சென்றுள்ளது. கணவர் அடித்து துன்புறுத்தியதால் ஆசிரியர் பணியை மேற்கொள்ள கடினமாக இருந்துள்ளது. இந்த நிலைமை தொடர்ந்து நீடித்ததால் மினி அவரது கணவரை விவாகரத்து செய்தார். இதனால் கோகுல் மற்றும் அவரது தாயார் மினி இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி சிறிது காலம் உறவினர்கள் வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. பின்னர் கடுமையான வாழ்க்கை சூழலில் நூலகத்தில் வேலை பார்த்து கோகுலை இன்ஜினியரிங் வரை படிக்க வைத்துள்ளார் தாயார் மினி. தற்போது கோகுல் ஒரு பொறியியல் நிறுவனத்தில் வேலை செய்து வருகின்றார். தனது தாய் தனியாக இருந்து கஷ்டப்படுவதை உணர்ந்த கோகுல் தனது தாயாருக்கு மறுமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். கோகுல் அவரது நண்பர்கள் உறவினர்களிடம் ஆலோசித்துவிட்டு அவர்களின் உதவியுடன் இடுக்கி மாவட்டம் தொடுபுழாவைச் சேர்ந்த வேணு என்ற முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவரை தாயாருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். இதற்கு மினி சம்மதித்ததை தொடர்ந்து 2 நாட்களுக்கு முன் திருமணம் செய்து வைத்தார். இந்த தகவலை கோகுல் தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது: நேற்றைய தினம் எனது தாயாரின் திருமணம் நடந்தது. இந்த தகவலை பொதுவெளியில் சொல்வதற்கு பலமுறை யோசித்தேன். இந்த நவீன காலகட்டத்திலும் இன்னும் மறுமணத்தை ஏற்றுக்கொள்ளாத ஏராளமானவர்கள் உள்ளனர். எனது தாயார் வாழ்க்கையை முழுவதும் தனக்காக வாழ்ந்துள்ளார். அவருக்கு இதை செய்ய முடிவு செய்தேன். அவரின் திருமண வாழ்க்கை மிக கசப்பானதாக இருந்துள்ளது. ஒரு முறை எனது அப்பா அடித்ததில் அவரது தலையிலிருந்து ரத்தம் வழிந்தது. அப்பொழுது எனது தாயிடம் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அம்மா உனக்காகத்தான் என்று சொல்வார். உனக்காக எவ்வளவு கடினமான வாழ்க்கையாக இருந்தாலும் சகித்து கொண்டு வாழ்வேன் என்று கூறினார். அப்போதிலிருந்தே எனது தாயை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். படித்து முடித்து வேலையில் சேர்ந்து விட்டேன். நான் வேலைக்கு செல்லும் போதெல்லாம் அவர் தனிமையாக இருப்பார். எனவே அவருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தேன். முதலில் அவர் சம்மதிக்கவில்லை. பின்னர் எனது வேண்டுகோளை ஏற்று சம்மதித்தார். இப்பொழுது நான் நிம்மதியாக உணர்கின்றேன் என்று தனது பதிவில் இவ்வாறு தெரிவிச்சிருக்காரு. கோகுலின் இந்த செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட கொள்கை கொண்ட முற்போக்கு எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே இவை சாத்தியப்படும். இவ்வாறான நிகழ்வுகள் சர்வ சாதாரணமாக நடந்தேறிவிட வேண்டும். என்னதான் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் அது இதுன்னு சொல்லிட்டு வராதீங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.